எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இந்த யூஎஸ் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் வந்து நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிற கேள்விக்கு டெஃபினட் நீங்கள் தான் பதில் சொல்லணும். எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. Because இப்போ ஆல்ரெடி வந்து நம்ம இந்தியா வந்து ரஷ்யா கூடவும் சைனா கூடவும் போய் மார்க்கெட் பண்ணுறதும் டீல் பண்ணுறதும் அவங்க எக்கனாமி என்ன பண்ணலாம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக வந்து நம்ம சைனா அண்ட் ரஷ்யா வந்து பார்த்து போனோம். அது எதனால் யூஎஸ் வந்து நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் இருபத்தஞ்சு பர்சன்ட் டேக்ஸ் போட்டாங்க, அப்புறம் ஐம்பது பர்சன்ட் டேக்ஸ் போட்டாங்க. இப்படி நம்மளால் டேக்ஸே போட்டிருந்தா அப்புறம் நம்ம எக்கனாமி காப்பாற்ற நம்ம ஏதோ ஒன்று ஸ்டெப் எடுத்து தான் ஆகணும். அதனால நம்ம இந்த மாதிரி போயிட்டு இருந்தோம். இது என்னடா புதிய சாக்கா இருக்குது, இந்த மாதிரி நம்ம டேக்ஸ் போட்டா இந்தியா நம்ம சொல்றதுக்கெல்லாம் வாலாட்டிக்கிட்டு நம்ம பின்னாடியே வருவாங்கன்னு தான் இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னு அங்க ட்ரம்ப் கவர்மெண்ட்டே வந்து நினைச்சிட்டு இருந்துச்சு. ஆனா நம்ம வந்து அவங்க கிட்ட போகாம திரும்ப இந்த கண்ட்ரோல் எல்லாம் போயிட்டு இருந்தோம். அதை பார்த்துட்டு ட்ரம்ப் கவர்மெண்ட்டே சும்மா ஆடி போயிருச்சு. அவங்களோட இந்த அஃபீஷியல்ஸ் எல்லாமே ச்சே இந்த மாதிரி நம்ம நினைக்கவே இல்லை, இந்தியா இப்படி பண்ணுவாங்க அப்படின்னு மாதிரி கதறிட்டு கிடந்தாங்க. இப்படி இருந்த சுச்சுவேஷன்ல வந்து இந்தியா கம்மிங் நவம்பர் மாதம் வந்து நம்மளுடைய மினிஸ்டர் பியூஷ் கோயல் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லை யூஎஸோட வந்து நம்ம ஒரு ட்ரேட் டீல் வந்து சைன் பண்ண போறோம், அது வந்து இந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள் நடத்த போறோம், டாக்ஸ் எல்லாம் குறைப்பாங்க, மறுபடியும் ஒரு நல்ல ட்ரேட் டீல் வரப்போகுது, அதனால ஸ்டாக் மார்க்கெட்ல மறுபடியும் அதிகமாக ஆரம்பிச்சுது. அண்ட் then இங்கே திருப்பூர், சூரத்து, சென்னை இந்த மாதிரி மக்கள் வந்து இங்கிருந்து அங்கே எக்ஸ்போர்ட் பண்ற ப்ராடக்ட்ஸ்ல சப்போர்ட் பண்ற மக்கள் எல்லாமே வந்து ஓகே அப்பாடா நமக்கு வேலைக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு வந்து இருந்தது. சரி அப்போ எல்லாமே நார்மலைஸ் ஆக போகுது அப்படின்னு நம்ம எல்லாம் சொல்லிட்டு இருந்தோம். பட் ட்ரம்ப் இங்க வந்து நல்ல விதமா நல்ல விதமா சொல்லிட்டு நல்லா பழகிட்டு ஓகேப்பா நவம்பர் மாசம் எல்லாத்தையும் நம்ம பேசி முடிச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா அவங்களுடைய நெய்பரிங் கண்ட்ரியான யூரோப்ல போயிட்டு ஒரு பெரிய வேலையை பார்த்து விட்டாங்க. அது என்னன்னு கேக்குறீங்களா? நம்ம தானே இவங்க கூட பேச்சுவார்த்தை பார்த்தோம். இப்ப ரஷ்யா அண்ட் உக்ரைனுக்கு வந்து வார் போயிட்டு இருக்குது. இப்போ உக்ரைன் அடிச்சு நகர்த்திட்டு ரஷ்யா வந்து போயிட்டே இருக்குன்னா அதுக்கு அடுத்தது வந்து டெஃபினட்டா யூரோப்பியன் யூனியன் தான் கை வைப்பாங்க. அதே மாதிரி யூரோப்புக்கும் ரஷ்யாவுக்கும் ஃபர்ஸ்டே ஆகாது. அமெரிக்காவோட ஃபுல் சப்போர்ட்ல வந்து யூரோப்பியன் யூனியனே வந்து இருக்குது. மார்க்கெட் ஆகட்டும் இல்ல வெப்பன்ஸ் ஆகட்டும் எல்லா விதமாகவும் அமெரிக்கா வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க கிட்ட சப்போர்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஃபுல்லா டிபெண்ட் ஆகிருக்கிறாங்க. யாரு? யூரோப் வந்து அமெரிக்கா கிட்ட டிபெண்ட் ஆகி இருக்கிறாங்க. பட் ட்ரம்ப் என்ன நினைச்சாரு, இவங்களுக்கோசரம் நம்ம பேசி இந்தியாவுடைய நல்ல உறவை வந்து கெடுத்துட்டோம். கடைசி வரைக்கும் முப்பது வருஷமா கட்டி காத்திருந்தோம். எதுக்கு இந்தியா வந்து சைனாவோட சேரவே கூடாது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். பட் இருந்தாலும் இவங்களுக்காக அவங்களை எதிர்த்து இந்தியாவும் சைனாவும் ஒரு நல்ல நண்பர்களாக நிலைமைக்கு போயிட்டாங்க. நம்ம மட்டும் எதிர்த்தா எப்படி? நம்மளோட இவங்களுக்காகத்தான் நம்மளே எதிர்க்கணும். யாரும் யூரோப்புக்காக யூரோப்பையும் சொல்லி இந்தியாவை எதிர்க்க வைப்போம். அதுக்காக அவர் என்ன பண்ணிக்கிறாருன்னா தலைவர் யூரோப்பியன் யூனியன்ல இருக்கிற எல்லா கண்ட்ரீஸோட லீடர்ஸ் கிட்டையும் பேசி என்ன கிட்டத்தட்ட யூரோப்பியன் யூனியன் ஒரு நாற்பது கண்ட்ரி இருக்குங்க. இந்த France, Germany, Italy, Luxembourg, Slovakia அந்த மாதிரி பல விதமான கண்ட்ரிஸ் அங்கே இருக்கு. இந்த கண்ட்ரீஸோட லீடர்ஸ் கிட்ட எல்லாம் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவுடைய ப்ராடக்ட்ஸ்க்கு நீ நூறு பர்சன்ட் டாக்ஸ் போடியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நூறு பர்சன்ட் டாக்ஸ்னா இப்போ வந்து நம்மளுடைய ப்ராடக்ட் அங்கே நூறு ரூபாய்க்கு விற்குன்னு வைங்களேன், இதே நூறு பர்சன்ட் டாக்ஸ் போட்டால் அங்கே இரநூறு ரூபாய்க்கு விற்கும். எவன் வந்து வாங்குவான் நூறு பர்சன்ட் அதிகமாக? நீங்களே சொல்லுங்க. அதனால இந்தியாவோட மார்க்கெட் ரொம்ப கெடுதல். நீங்க வந்து நினைக்கலாம் இதனால நம்மளுக்கு என்ன ஆக போகுது அப்படின்னு. உங்க வீட்டில் இருக்கிற அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கச்சியோ திருப்பூர்ல இருக்கிற ஏதோ ஒரு கார்மெண்ட்டுக்கு வேலைக்கு போயிட்டு இருந்தாலோ, இல்ல கோயம்புத்தூர்ல இருக்கிற ஏதோ ஒரு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கு போனாலோ, இல்ல இங்க ஸ்ரீபெரும்புதூர், செங்கல்பட்டு, சென்னை இந்த மாதிரி இருக்கிற ஏதோ ஒரு கம்பெனியில டெக்ஸ்டைலோ இல்ல ஆட்டோமொபைலோ யாரோ ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருந்தாலோ, இல்ல ஒரு ரெண்டு மூணு ஸ்டேட்ல தாண்டி போய் குஜராத்ல ஏதாவது ஒரு டைமண்ட் ரிலேட்டடா ஜுவல்லரி ஷாப்ல வேலை பார்த்துட்டு இருந்தாலோ அவங்க எல்லாருக்குமே வேலை போகும் அபாயம் வந்து ஆரம்பிச்சிருக்கு. Because இது யூஎஸ் யுனைடெட் ஸ்டேட்ஸ்ங்கிறது ஒரே ஒரு கண்ட்ரி. ஆனால் யூரோப்பியன் யூனியன் அப்படியே கிடையாதுங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கண்ட்ரி. அந்த நாற்பது கண்ட்ரியில் மில்லியன்ஸ் பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் கணக்கில் வந்து நம்ம டெய்லியும் வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம். அங்கே வந்து நூறு பர்சன்ட் டேக்ஸ் போட்டால் நம்மளுடைய மார்க்கெட் வந்து ரொம்ப டவுன் ஆயிரும். நம்ம வந்து நிறைய பேருடைய வேலை இழப்புகளுக்கு வந்து ஆளாகணும். அதனால தான் வந்துட்டு யூரோப்பியன் யூனியன் வந்து நூறு பர்சன்ட் டேக்ஸ் போட சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் வந்து வற்புறுத்திக்கிட்டு இருக்கிறாருங்க. பட் யூரோப்பியன் யூனியன் வந்து இதை வந்து ஃபுல்லாக அக்செப்ட் பண்ணவும் கிடையாது, ஃபுல்லாக அகைன்ஸ்ட் பண்ணவும் கிடையாது. அவங்களும் வந்து அந்த நாற்பது கண்ட்ரியில் இருந்த லீடர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒன்றும் பேசிட்டு இருக்காங்க. Because இப்போ வந்து யூஎஸ் பிரசிடென்ட் இவருடைய ஃபுல் சப்போர்ட் தான் நம்மளுடைய கண்ட்ரிஸ் எல்லாமே இயங்கிட்டு இருக்குது. இப்போ இந்தியாவிலிருந்து வர ரா மெட்டீரியல்ஸ் ஈவன் நம்ம நூறு பர்சன்ட் டேக்ஸ் போட்டால் நம்ம வந்து மேனுஃபேக்சர் பண்ணுற எல்லா ப்ராடக்டோட விலையும் ஏறும். Because இப்போ அவங்க ஒரு காரை தயாரிச்சாங்கன்னு வைங்களேன், அதுக்குண்டான நட்டு போல்ட்டெல்லாம் எங்கேருந்து போகுது? இந்தியாவில தான் போகுது. இதே ஈவி ஏதாவது தயாரிச்சாங்கன்னா அதுக்குண்டான பேட்டரியில சீப்பஸ்ட்டாக எங்கே கிடைக்கும்? சைனால தான் போய்கிட்டு இருக்குது. இப்படி அவங்க நூறு பர்சன்ட் நம்ம மேலே டாக்ஸ் போட்டா, சைனா மேலேயும் போட்டா நம்ம சும்மா விடுமா? நம்மளோட ரா மெட்டீரியல்ஸ் போக, அதனால அவங்களோட ப்ராடக்ட்ஸுமே எல்லாம் ஏறும். இப்போ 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 ஜெர்மனி எடுத்துக்கிட்டா இந்த பிஎம்டபிள்யூ பென்ஸ் எல்லாம் அந்த மாதிரி அங்கே தான் மேனுஃபேக்சர் பண்றாங்க. அதனால அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் லீடர்ஸ் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இவனை எதிர்த்தா நம்மளுக்கு சப்போர்ட் போயிடும், இப்போ இந்தியா அண்ட் சைனா எதிர்த்தா நமக்கு ப்ராடக்ட் நம்மளுடைய மார்க்கெட்டும் அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு அவங்க ரெண்டு விதமா ஒரு மாதிரி கன்ஃபியூஷன்ல இருக்கிறாங்க. இப்போ வந்து என்ன ஒரு சான்ஸ் இருக்குன்னா, இந்த ஓகே யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவுடைய பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் வந்து உன்னோட மார்க்கெட்ல நான் பாத்துக்கிறேன், நான் உனக்கு ரா மெட்டீரியல்ஸ் தரப்ப, ஆல்ரெடி வந்து ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்க வேணாம் யூரோப்பியன் யூனியன் ஸ்டாப் பண்ண வச்சுட்டு நம்ம ட்ரம்ப்பை வந்து அவங்க ஊருக்கு ஆயில்லாம் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. இப்போ அதே மாதிரி பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. எது டொனால்ட் ட்ரம்ப் வந்து உனக்கு நட்டு போட்டு தேவையான எல்லா ரா மெட்டீரியல்ஸும் அமெரிக்கால இருந்து நீ எடுத்துக்க, உனக்கு அதே பிரைஸ் நான் கொடுக்குறேன், ஆனா நீ ஹண்ட்ரட் பர்சன்ட் டாக்ஸை போடுப்பா அப்படின்னு ட்ரம்ப் சொல்ல போறாரு. இவங்க அப்படி பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. என்னோட கேள்வி என்னன்னா, இப்ப ட்ரம்ப்பை வந்து நம்புறதா நம்ப கூடாதான்னு நீங்க ஃபர்ஸ்டே கேட்ட மாதிரி நீங்க சொல்லணும். ஏன்னா இப்ப ட்ரம்ப் வந்து பிரசிடென்ட்டா வந்ததுக்கு ஏதோ நம்ம ஊருக்காரர் நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற ஏதோ பதவிக்கு வந்த மாதிரி இங்க இருக்கிறவங்க இந்தியாவில் இருக்கிறவங்க நம்ம ஆட்களே வந்து எல்லா பட்டாசு வெடிச்சாலும் கொடுத்து வெடிச்சிட்டு இருந்தாங்க. Because Trump வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்தாரு. ஆனா ஊனா ஒரு சொந்த ஊருக்கு போற மாதிரி நம்ம இந்தியாவுக்கு வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருந்தாரு. அதனால நம்ம ஒரு நல்ல ஒரு பழக்க வழக்கத்தோட பழகிட்டு இருந்தோம். அவரை ஃபுல் அண்ட் ஃபுல்லா வந்து நம்ம அமெரிக்காவோட நல்ல ஃப்ரெண்ட் ஆயிட்டு சைனாவில எதிர்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து நியூட்ரலா இருக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு நம்ம வந்து தள்ளப்பட்டிருக்கோம். Because அங்க வந்து சைனா போரே நம்ம மேல தொடுத்துருக்காங்க. அவங்க கூட இப்போ ஃப்ரெண்ட்லியா இருக்கிற மூவ் எடுத்து வச்சாலும் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சாலும் அவங்க கூட ஃபுல்லா நம்ம ஃபுல்லாலாம் நம்பி போக முடியாது. அதே மாதிரிதான் ஃபுல்லா நண்பர்கள் மாதிரி இருந்தோம் அது இந்தியாவும் அமெரிக்காவும். இப்போ ட்ரம்ப் வந்து என்னதான் ஒரு ரெண்டாவது எல்லாம் அப்படியெல்லாம் கன்சிடர் பண்ண மாட்டேன், எனக்கு ஆகாதுன்னா நான் என்ன வேணாலும் பண்ண வேண்டாம், எவ்வளோ கீழே வேணாலும் இறங்கி உன்னை அடி அடி அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப்போட நடவடிக்கைலாம் இருக்கு. இப்போ நவம்பர் மாதம் ட்ரேட் டீலே வந்து சைன் பண்ணாலும் ஃபுல்லா நம்ம வந்து அமெரிக்காவையும் வந்து இது பண்ண முடியாது. லாங் டேர்ம்ல வந்துட்டு யோசிச்சா எல்லாமே மேக் இன் இந்தியா ப்ராடக்டெல்லாம் உருவாகி நம்ம வந்து செல்ஃப் ரிலையண்டான கண்ட்ரியெல்லாம் மாறுறதுக்கு ஓகே. பட் ஆனால் இப்போதைக்கு நம்ம அமெரிக்கா பக்கமும் சைனா பக்கமும் போய் தான் ஆகணும், நியூட்ரலாக வந்து இருந்து தான் ஆகணும். நம்மளோட ப்ராடக்ட்ஸ் எல்லாம் அந்த மார்க்கெட்டுக்கு தள்ளி விட தான் பார்க்கணும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஃப்ரெண்ட்லியாக மூவ் ஆகிறது தான் பெஸ்ட் ஆப்ஷன். அதே மாதிரி பொறுத்திருந்தா பார்க்கணும், யூரோப்பியன் யூனியன் வந்து அமெரிக்கா பிரசிடென்ட் உடைய பேச்சு கேட்டு நூறு பர்சன்ட் நம்ம டாக்ஸ் போடுறாங்களா இல்லையா அப்படின்னு அதுக்கு உண்டான நடவடிக்கைகள் வந்து இந்தியா எப்பவுமே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. Because நூற்றி நாற்பது கோடி மக்களுடைய வாய்ஸாக வந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து எல்லாரையும் எல்லாரையுமே வந்து ரெப்ரசென்ட் பண்ணி அங்கே இருப்பாங்க. அண்ட் then எப்பவுமே இந்தியா வந்து பகச்சுக்கிட்டா அவங்களுடைய மார்க்கெட்டு குறைய வாய்ப்பு இருக்கு. Because நம்ம ஒரு நூற்றி நாற்பது கோடி பேர், அண்ட் then China ஒரு நூற்றி நாற்பது கோடி பேர், கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கோடி பேர் வந்து இந்தியாவில், அதாவது என்டையர் வேர்ல்ட்லேயே வந்து தேர்ட்டி பர்சன்ட் ஆஃப் பாப்புலேஷன் இந்த ரெண்டு கண்ட்ரியில் தான் இருக்கு. நம்ம வந்து ஒரு rising super power country. So முடிஞ்ச வரைக்கும் அவங்களும் யோசிப்பாங்கன்னு நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். பட் என்னுடைய கொஸ்டின் என்னன்னா, இந்த மாதிரி யூஎஸ் பிரசிடென்ட் மாறி மாறி பேசுறாரு, மாறி மாறி பண்றாரு, இவரை நம்பலாமா வேணாமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸ் சொல்லுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி ஜியோ பாலிடிக்ஸ், இன்டர்நேஷனல் நியூஸ், பக்கத்து ஊர்ல என்ன இருக்குது, பக்கத்து நாட்டுல என்ன என்ன நடக்குது, அதெல்லாம் நீங்க டக்கு டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. அந்த உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. And then bye from Satheesh. Be yourself, be motivated. Bye all.